ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் மோதிரம் என்ன ஸ்டாக் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ரெகுலராக வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் ஹோல்சேலாக சேல்ஸு, அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் ஓன் மேனுஃபேக்சரிங் எப்படியெல்லாம் தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதனால் நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரத்தில் என்ன ஸ்டாக் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம், ராசிக்கல் மோதிரங்க, ஜென்ஸ் மோதிரம், இந்த மாதிரி டைப்பு நம்ம போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதோடு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதாவது ஃப்ராங்க் வச்ச மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த மாடலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம், ஸ்டாக் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கல்லை பிடிச்ச மாதிரி ஃப்ராங்க் டைப்பில் கேட்டிருந்தாங்க. இதுவும் இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ராசிக்கல் மோதிரம் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ நான் போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கல் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் நம்ம காட்டுறோம். இப்போ மாடல் மட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ராங்க் டைப்னால் இது இந்த மாதிரி வருங்க. சைடில் பாருங்கள், டிசைன்லாம் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு திக்னஸ்ஸு நல்லா ஸ்ட்ராங்காக. உங்களுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கலர் போடணும் அப்படின்னு அதுவும் ஒரு வீடியோவாக தனியாக போடுறேன், உங்களுக்கு லாங் வீடியோவாக. இப்போ வந்து உங்களுக்கு இந்த மோதிரம் ஸ்டாக் இப்போ இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வீடியோவில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்போ இல்லை கால் பண்ணியோ நீங்கள் கேட்கலாம். இப்போ வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க, வீட்டில் இருந்துகிட்டே சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை கடை வச்சுருக்கவங்க, ஹோல்சேலாக சேல் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye friends.